திருச்சிற்றம்பலம். குற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட. தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட. ஆட்டேன் அதிகை கெடில வீரட்ட ஆட்டேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. திருச்சிற்றம்பலம். நாங்க சப்த விடங்க தலங்களை பற்றி படிக்க போறோம். சப்த தலங்கள் இருக்குது, அது 7 தலங்கள், 5 முக்தி தலங்கள் மாதிரி சப்த தலங்கள் இருக்கு. அதை பற்றி படிப்போம். இப்ப சப்த விடங்க தலங்கள். விடங்கண்டா அதாவது விடங்கர் என்றது இலிங்கங்களைத்தான் விடங்கர் என்று சொல்லுது. அது எப்படிப்பட்ட இலிங்கங்கள் என்றால் உளியால் செதுக்கப்படாத. இப்ப விடங்கர் என்றது உளியால் செதுக்கப்படாத மூர்த்தி. அப்ப இந்த இந்த அவர் இலிங்க 7 இலிங்கங்களை பற்றிய 7 நாட்டில வந்த அந்த இலிங்கங்களை பற்றி படிக்க போறோம். வாசிங்கோ செல்வநாயகம்.
சப்த விடங்க தலங்கள் என்பவை தமிழ்நாட்டில் உள்ள நடனத்தை அடிப்படையாக கொண்ட வழிபாட்டு தலங்களாகும். இவற்றின் தலைமையிடம் திருவாரூர் ஆகும். பிற விடங்க தலங்கள் திருநள்ளாறு, நாகப்பட்டினம் எனப்படும் நாகை காரோணம், திருக்காராயில், திருக்குவளை, திருவாய்மூர், வேதாரண்யம் ஆகியனவாம். இந்த 7 ஊர்களிலும் உள்ள சிவன் கோயில்களில் சிவபெருமான் சன்னதிக்கு அருகில் அமைந்துள்ள தியாகராஜர் சன்னதிகளில் விடங்கர் என அழைக்கப்படும் இலிங்கங்கள் பூசிக்கப்படுகின்றன. விடங்கர் என்பது ஒளியால் செதுக்கப்படாத மூர்த்தி என பொருள்படும்.
இந்திரனிடம் முசுகுந்த சக்கரவர்த்தி பெற்று வந்த ஒரே உருவம் கொண்ட 7 சிலைகள். இந்த 7 சிலை இந்த 7 ஊர்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன என்பது மரபு வரலாறு. இவை உளியால் செதுக்கப்படாத மூலவரையுடைய 7 சிவத்தலங்களாகும். வடமொழி சொல்லான சப்த என்பது 7 என்ற பொருளினையும் விடங்க என்பது உளியால் செதுக்கப்படாத என்னும் பொருளையும் தருகின்றது.
இப்ப நாங்கள் இனி இப்ப இந்த 7 இந்த ஊர்களையும் அறியணுமெண்டா இந்த திருவாரூர், திருநள்ளாறு, நாகப்பட்டினம் இதுகளை போய் கிளிக் பண்ணா அதுகளை காட்டும். அப்ப அங்க இப்ப அதை பற்றி சொல்லும் இந்த அந்த கோயிலின் சிறப்புகள் இங்க வரும். ஆனா எங்களுக்கு இப்ப நாங்கள் இந்த சப்த விடங்க தலங்கள்ல தான் நாங்க கவனம் செலுத்திருக்கிறோடைய அதை பிறகு பார்ப்போம். இப்ப தனிப்பாடல், சப்த விடங்க தலங்கள் குறித்து தனிப்பாடல் ஒன்று உள்ளது. சீரார் திருவாரூர் தென்னாகை நள்ளாறு காரார் மறைக்காடு காராயில் பேரான ஒத்த திருவாய்மூர் வந்த திருக்கோளிலி சப்த விடங்க தலம். சப்த விடங்க தலம் தானா உப்பென்ன வரும். டங்கம் என்றால் உளியால் பொழிதல், உளியால் பொல்லாத சுயம்பு மூர்த்தியாக தானே தோன்றியதாக கொள்ளப்படுகிறது. மேற்கூறிய அனைத்து கோயில்களிலும் விடங்கர் என அழைக்கப்படும் பளிங்கு கல்லில் செய்யப்பட்ட சிறிய லிங்கத்துக்கு அபிஷேகமும் ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. விடங்கர் என்ற சொல் ஆடவல்லான் பெருமானை குறிக்கும் போது பேரழகன் என்ற பொருளில் வரும். அப்ப நாங்க பொல்லா பிள்ளையாரை உளியால் செதுக்கப்படாத பிள்ளையார் என்று படிச்ச மாதிரி இப்ப இலிங்கம் அவர் விடங்க விடங்க ரெண்டு சொல்லி படிக்கிறோம். அப்ப அந்த விடங்கர் ரெண்டே நீ எங்கேயாலும் எங்களுக்கு ஒரு வேற திருவாசகங்கள்ல வரைக்கும் எங்களுக்கு இது ஒரு உளியால் செதுக்கப்படாத இலிங்கம் என்று சொல்லி ஒரு நினைவுக்கு அணிவர். வாசிங்க நீங்க.
சப்த விடங்க தலங்களில் இறைவன். சப்த விடங்க தலங்களில் உள்ள இறைவன் பின்வரும் நிலையில் அமைகின்றனர். திருவாரூர் வீதி விடங்கர், திருநள்ளாறு நாகவிடங்கர், நாகை கார்வோணம் சுந்தரவிடங்கர், திருக்காராயில் ஆதிவிடங்கர், திருக்கோளிலி அவனிவிடங்கர், திருவாய்மூர் நீலவிடங்கர், வேதாரண்யம் புவனிவிடங்கர். இவ்வாறு சப்த
சப்த விடங்க நடனங்கள். அப்ப இந்த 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 தலங்கள்ல நான் நினைக்கிறேன் இந்த சப்த விடங்க நடனங்களும் இறைவனால ஆடப்படுகிறதுன்றது எனக்கு என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொரு தலத்திலும் இறைவன் ஆடும் ஆட்டத்துக்கு ஒவ்வொரு பெயர் உள்ளது. திருவாரூர் தியாகராஜ பெருமான் உயிரின் இயக்கமான மூச்சு உள்ளும் வெளியும் போய் வரும் உன்னத இயக்கத்தை உணர்த்தும். இதை சொல்றது அஜபா நடனம். இந்த அஜபா நடனம் தான் தவளை நடனம். அதாவது தவளை துள்ளைக்குள்ள இப்படி மேலும் கீழும் போய் மேலும் கீழும் அந்த அதுதான் மேல மேல் மூச்சு கீழ் மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஆடுறது தான் இந்த அஜபா நடனம். இப்ப கிட்டத்தட்ட ஏதோ அஜபா நடனம் என்று படித்தேன். அஜபாண்டா இந்த ஹம்சோ மந்திரம் அப்படித்தான் சொல்றது. அந்த தவளை குள்ளி குளிக்கிற மாதிரி தான் ஹம்சோ. ஹம்சோ மந்திரத்தை வாயால சொல்லக்கூடாது, அது நாங்க மனதால நினைச்சு சொல்றதுதான் அந்த ஹம்சோ மந்திரம். திருநள்ளாறு பித்த நாடுவது போன்ற உன்மத்த நடனம், பித்த நாடுவது போல. நாகைக்காரோணம் கடல் அலைகள் எழுவது போல தரங்க நடனம். ஆஹா. திருக்காராயில் கோழியை போல ஆடும் குக்கூட நடனம். திருக்குவளை வண்டு மலருக்கு குடைந்து குடைந்து ஆடுதல் போன்ற உள்ள பிருங்க நடனம். ஆஹா. திருவாய்மூர் தாமரை மலர் அசைவது போன்றுள்ள கமல நடனம் திருவாய்மூர். வேதாரண்யம் அன்னப்பறவை அடியெடுத்து வைத்தால் போல ஹம்சபாத நடனம். இத்தலங்களில் சேருமான் ஆடும் தாண்டவங்கள் சப்தவிட தாண்டவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். இது படிக்க போறதை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரம் தெரிய போறீங்களோ? இன்னொரு பாப்பம். திருவாரூர் வந்து அங்க சொல்றது வீதி விடங்குறது, அங்கதான் இந்த அஜபா நடனம் ஆடப்படுகிறது. திருநள்ளாறுல தான் நாக விடங்குறவர் பித்தன் மாதிரி ஆடுவாரா. நாகைக்காரோணத்தில் என்ன சுந்தர விடங்க, அங்க கடல் அலைகள் எழுவது ஒன்று அழக சுந்தர ரெண்டா அழகுதானே. திருக்காராயில் ஆதி விடங்கர் கோழியை போல ஆடுவது. நல்ல ஒரு புது விஷயம் என்ன?
குக்குட நடனம்.
வேதாரண்யம் என்ன பறவை மாதிரி. திருவாய்மூர் நீல விடங்க, திருவாய்மூர்ல தான் தாமரை மலர் அசைவது போல். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளம்.
ஓம் நமச்சிவாய.